Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
மார்ச் 8 உலக மகளிர் நாள். உலகம் முழுவதும் பெண்ணினத்தை போற்றும் நாளாக ஆண்டுதோறும் மார்ச் 8ஆம் நாள் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நாளில் பாலின சமத்துவத்தை வென்றெடுக்க ஜனநாயக சக்திகள் ஒவ்வொருவரும் உறுதியேற்போம் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வேண்டுகோள் விடுக்கிறேன். தமிழகம் முழுவதும் விடுதலை சிறுத்தைகள் சர்வதேச மகளிர் நாளை கொண்டாட வேண்டும் என்றாலும் தேர்தல் நேரம் என்கிற நிலையில் சென்னையில் அம்பத்தூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மகளிர் விடுதலை இயக்கத்தின் சார்பில் சனாதன எதிர்ப்பு மாநாடு ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. மகளிர் மீட்சி அதுவே சனாதனத்தின் வீழ்ச்சி என்னும் முழக்கத்தை முன்வைத்து இந்த மாநாடு ஒருங்கிணைக்கப்படுகிறது. பெண்ணை மையப்படுத்தி கற்பை முன்னிறுத்தி சனாதனத்தை இங்கே கட்டமைத்திருக்கிறார்கள். அதுவே வருண வேறுபாடுகளுக்கும் சாதிய வேறுபாடுகளுக்கும் அடித்தளமாக அமைந்திருக்கிறது. வருண கலப்பு நிகழாமல், சாதி கலப்பு நிகழாமல் பாதுகாத்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த வேறுபாடுகளை களைவதற்கு, சனாதனத்தை வேறறுப்பதற்கு, ஜனநாயகத்தை வென்றெடுப்பதற்கு மகளிர் விடுதலை ஒரு முன் நிபந்தனையாக இருக்கிறது என்பதை நாம் அறியலாம். அந்த வகையில் சமத்துவம் என்பது சாதிகளுக்கிடையிலான, வர்ணங்களுக்கு இடையிலான சமத்துவம், வர்க்கங்களுக்கு இடையிலான சமத்துவம் என்பதையும் தாண்டி பாலின சமத்துவம் என்பதே உண்மையான சமத்துவம். ஆணுக்கு பெண் சமம், ஆணுக்கு பெண் அடிமை அல்ல. இந்த மகத்தான கருத்தியலை உலகம் முழுவதும் ஜனநாயக சக்திகள் உரத்து முழங்குவதை நாம் அறிவோம். அந்த வகையில் மார்ச் 8ஆம் நாள் நாளை மாலை 4 மணி அளவில் அம்பத்தூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் சனாதன எதிர்ப்பு மாநாடு நடைபெற உள்ளது. அந்த மாநாட்டில் விடுதலை சிறுத்தைகள் மட்டுமின்றி அனைத்து தரப்பு மகளிரும் பங்கேற்று, ஜனநாயக சக்திகள் யாவரும் பங்கேற்று சிறப்பிக்க வேண்டும் என்றும் அழைப்பு விடுக்கிறேன்.
அதிகாரம் பெண்ணுக்கு பெருமை, அதுவே அதிகாரம் பெண்ணுக்கு வலிமை, அதுவே மண்ணுக்கு பெருமை என்பதை சுட்டிக்காட்டி பாலின சமத்துவத்திற்கு பாடாற்றுவோம் என இந்த நாளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி உறுதியேற்கிறது.